Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று பூத் மாநாடு, பூத் முகவர்கள் மாநாட்டுக்காக கலந்துக்கிறதுக்காக அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாரு. அதுல அவர் வழக்கம் போல சில விஷயங்களை பேசியிருந்தாரு. ஆஹ் திமுகவா அடு அடியோடு வேரோடு புடுங்கிவிட்டு என்டிஏ கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தாரு. ஆஹ் சோனியா காந்திக்கு ராகுல் அவர்களை பிரதமராக்கிறது தான் கனவு, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உதயநிதியை முதலமைச்சராக்கிறது தான் கனவு, இது ரெண்டுமே நடக்காது, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த பேச்சுக்களை எப்படி பாக்குறீங்க தோழர்?
திமுகவை குழி தோண்டி புதைத்து விடுவோம், திமுகவை அழித்து ஒழித்து கட்டி விடுவோம் என்றெல்லாம் ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலமாக அந்த குரல்கள் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அந்த குரல்கள் யாரிடமிருந்து ஒலித்ததோ அவர்கள் எல்லோரும் என்ன ஆனார்கள் என்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்திருக்கிறார்கள். திமுக எங்கே இருக்கிறது என்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது கனவில் கூட நடக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதற்கு பல உதாரணங்களை சொல்லிவிட முடியும். ஒரு இயக்கம் சித்தாந்த ரீதியாக கொள்கையை உள்வாங்கி வளர்கிற போது அந்த சித்தாந்தத்தை இறுக பற்றி கொண்டிருக்கிற கொள்கைவாதிகளை உருவாக்கி இருக்கிற போது அந்த இயக்கத்தை எவராலும் அழித்தொழிக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதிமுகவை போல வெறும் ஒரு பிம்ப அரசியலை செய்து கொண்டிருக்கிற இயக்கம் அல்ல திராவிட முன்னேற்ற கழகம். அது கொள்கைவாதிகளினுடைய கூடாரம், அது லட்சியவாதிகளினுடைய கோட்டை. எனவே அதை வீழ்த்துவது என்பது அவ்வளவு சாதாரணமானதாக இருக்காது. இன்னொன்று, பெரியாரையும் அண்ணாவையும் இங்கே உயர்த்தி பிடிக்கிற இயக்கங்கள் மட்டும்தான் திமுகவுக்கு மாற்றாக இருக்க முடியும். நீங்கள் நன்றாக ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவது என்பது வேறு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்றாக நீங்கள் ஒரு சித்தாந்தத்தை வைத்து அவர்களுக்கு எதிர் துருவத்தில் ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது அண்ணாவையும் பெரியாரையும் திராவிட இயக்கத்தையும் உள்வாங்கி இருக்கிற இன்னொரு அரசியல் தானே தவிர, மாறாக அண்ணாவை புறக்கணித்து விட்டு, தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சியை புறக்கணித்து விட்டு, தமிழ்நாட்டினுடைய நலன் குறித்து கவலைப்படாத திராவிட இயக்கம் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வைத்து இது திமுகவுக்கு மாற்று என்று சொன்னால் மக்கள் காரி உமிழ்வார்களே தவிர திமுகவை அதன் மூலமாக வீழ்த்த முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு அமித்ஷா பேசி இருக்கக்கூடிய இந்த கருத்து என்பது நெடுங்காலமாக எல்லோரும் பேசி வருகிற கருத்தை, ஏதோ அமித்ஷா திடீரென நெல்லைக்கு வந்து பூத் கமிட்டியினுடைய மாநாட்டில் பேசிவிட்ட கருத்து என்று நீங்கள் கருதிவிடக் கூடாது. காலங்காலமாக பலரும் சொல்லி வந்து கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு நெடுங்கால லட்சியமாக அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த லட்சியம் ஒருபோதும் கைகூடவில்லை என்பதை அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாடு பார்த்துவிட்டது. எனவே இதற்காக ஒரு முக்கியத்துவம் இருக்கும் என்று நான் கருதிவிடவில்லை. அவர்களினுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இங்க திமுகவினுடைய எதிர்ப்பு, திமுகவினுடைய ஆதரவு தான் சார் தமிழ்நாட்டுல அரசியல்.
நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா கலைஞரை ஏச வேண்டும் அல்லது கலைஞரை வாழ்த்த வேண்டும், இது ரெண்டு தான் அரசியலாக இருக்கும். இதை இரண்டை தாண்டிய அரசியல் என்பது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் காலத்திலும் சரி, எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும் சரி, கலைஞரை விமர்சித்து விமர்சித்து தான் அதிமுக என்கிற இயக்கத்தை கட்டமைத்தார்களே தவிர, பலப்படுத்தி கொண்டார்களே தவிர, அதை தாண்டி அதிமுகவிடத்துல வேறு என்ன இருந்தது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? அதிமுகவுக்கு என்ன லட்சியம்? அதிமுகவுக்கு என்ன கோட்பாடு? அண்ணாவினுடைய படத்தை கொடியிலே வைத்துக் கொண்டார்கள், அண்ணாவினுடைய பெயரை கட்சியில் வைத்துக் கொண்டார்கள், அவ்வளவுதானே தவிர அண்ணா சொன்னதை அண்ணா செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்ததை அங்கொன்றும் இங்கொன்றுமாய் அதிமுக செயல்படுத்தி இருக்கிறது. அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. எம்ஜிஆர் இடத்திலே கொள்கை என்ன என்று கேட்டபோது அண்ணாயிசம் என்று சொன்னார். அண்ணாயிசம் என்பதுதான் கொள்கை. அண்ணா சொன்ன எல்லாவற்றையும் செயல்படுத்தி விட்டீர்களா? அண்ணாயிசம் என்று சொன்னால் அண்ணாவை அப்படியே உள்வாங்கி கொண்டீர்களா? அப்படியே உள்வாங்கி கொண்டிருந்தாலுமே கூட இந்த இரண்டு தலைவர்களோடு அது முடிந்து விட்டதே தவிர அடுத்த கட்டத்துக்கு அது வந்து சேர்ந்ததா என்று கேட்டால் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர், இந்த முதலமைச்சருக்கு பிறகு துணை முதலமைச்சராக இருக்க போகிற திமுகவினுடைய எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் என்று பார்க்கப்படுகிற உதயநிதி ஸ்டாலின், இவர்கள் எல்லோரும் வரிசை கட்டி வருகிற போது எந்த இடத்திலும் கொள்கை சமரசம் இல்லையே. கலைஞர் பேசிய குரலிலேயே உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரே, அண்ணா பேசிய குரலிலேயே நம்முடைய முதலமைச்சர் பேசுகிறாரே, அண்ணா எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதை அப்படியே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் செய்து முடித்தாரே. எங்காவது ஒரு இடத்தில் கொள்கை பிறழ்வு என்று ஒன்று இருந்ததா திராவிட முன்னேற்ற கழகத்திலே? எந்த இடத்திலும் இல்லை. எல்லா நேரங்களிலும் ஒரே நேர்கோட்டில் லட்சிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிற இயக்கமாக, லட்சிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிற தலைவர்களாக அவர்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் அந்த கட்சியை வீழ்த்த முடியாமல் தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற அடித்தளம் என்றுதான் நான் உணர்கிறேன். இன்னொன்று, இவர்களுக்கு யாரை முதலமைச்சராக்க வேண்டும், யாரை பிரதமராக்க வேண்டும் என்கிற ஒரு கனவு இருப்பதாக அமித்ஷா சொல்கிறார். என்டிஏ கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். என்டிஏ கூட்டணிக்கு யார் வரப்போகிறார்கள்? நீங்கள் இத்தனை முறை படையெடுத்து வந்தீர்களே, யாராவது உங்களை நோக்கி வந்தார்களா? உங்கள் கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி கூட இதுவரை உங்கள் கூட்டணியை உறுதி செய்திருக்கிறதா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் தானே அங்கம் வகிக்கிறார்கள், அப்படித்தானே நீங்கள் பேசிக் கொள்கிறீர்கள். அவர்களாவது உங்களுக்கு ஏதாவது உத்தரவாதத்தை இதுவரை தந்து விட்டார்களா? தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிறீர்கள், ரெண்டு கட்சி தான் இருக்கிறது, ஒன்று அதிமுக, இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சி. கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்று பேசுகிறீர்களே தவிர, செயல்படுத்துவதற்கான வியூகங்களை வகுக்கிறீர்களே தவிர, அந்த வகுக்கப்படுகிற வியூகங்கள் எல்லாம் முனை மழுங்கி போய்விடுகிறது என்பதை அமித்ஷா உணர்கிறாரா இல்லையா என்கிற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது இப்போது. இன்னொரு மிக முக்கியமான செய்தி, இவர்கள் எல்லோர் கையிலும் விதை நெல் இருப்பதாக நான் உணர்கிறேன். சோனியா காந்தியின் கையில் இருக்கிற விதை நெல் தான் ராகுல் காந்தி, அதே போன்று மு க ஸ்டாலின் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய விதை நெல் தான் உதயநிதி ஸ்டாலின். அவர்களுக்கு எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லை. கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது, தத்துவம் இருக்கிறது, மக்களுக்காக செயல்பட வேண்டும் என்கிற எண்ணப்பாடு இருக்கிறது. எனவே அடுத்த கட்டத்துக்கு அந்த இயக்கங்கள் வந்திருக்கின்றன. இன்றைக்கு என்ன நிலைமை? தேசிய ஜனநாயக கூட்டணி யார் முதலமைச்சர் வேட்பாளர்? உங்கள் கூட்டணியினுடைய முதல்வர் முகம் யார்? edappadi palanisamy என்று edappadi palanisamy சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் எங்காவது ஒரு இடத்தில் edappadi palanisamy தான் முதலமைச்சர், அதிமுக தான் ஆட்சி அமைக்க போகிறது என்று பேசி இருக்கிறீர்களா? நீங்கள் துவங்கி அமித்ஷா துவங்கி,
நேத்து கூட பேசலன்றது விமர்சனமா மாறி இருக்கு.
ஆமா அமித்ஷா துவங்கி nainar nagendran வரை என்ன பேசுகிறார்கள்? தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்றுதான் சொல்கிறார்கள். எந்த இடத்திலும் அதிமுக அரசு அமையும் என்று சொல்லவில்லை. அப்ப உங்களிடத்துல ஒரு கிளாரிட்டி இல்லை. உங்களுடைய முதலமைச்சர் முகம் என்பது தெளிவில்லாத முகமாக இருக்கு, பிளர் பண்ணிருக்கு. என்ன முகம் அதுக்கு பின்னால இருக்குன்னு தெரியல. அந்த முகம் செங்கோட்டையனுடைய முகமா? அந்த முகம் எஸ் பி வேலுமணியினுடைய முகமா? அது எடப்பாடி பழனிசாமியினுடைய முகமா? அல்லது annamalai யினுடைய முகமா? யாருடைய முகம் அதற்கு பின்னால் இருக்கிறது? அந்த முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டி இவர்தான் எங்கள் முதலமைச்சர் என்று சொல்லிவிட்டு உங்களால் தேர்தல் களத்துக்கு வருகிற யோகிதை இருக்கிறதா உங்களுக்கு? உங்களால் அந்த யுக்திகளை வகுக்க முடிகிறதா? எனவே இவ்வளவு இடர்பாடுகளையும் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அடிமை சேவகம் புரிந்து கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் உங்களை விட்டு ஒதுங்கி போய்விட்டார். நீங்கள் உட்கார வேண்டும் என்று சொன்னால் உட்காருபவர், நிற்க வேண்டும் என்று சொன்னால் நிற்கவர் நிற்பவர், கால்களில் விழுந்து வணங்க வேண்டும் என்று சொன்னால் காலிலேயே விழுந்து கிடப்பதற்கு தயாராக இருந்தவர். அவர் உங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறி உங்களை விமர்சிக்கிற அளவுக்கு தைரியம் வந்து விட்டதே அவருக்கு. அப்படி என்று சொன்னால் நீங்கள் யாரோடு கூட்டு வைக்கிறீர்கள்? உங்களுடைய நிலைமை என்ன? நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செல்லரித்து போய் கொண்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் உணராமல் மேடை ஏறி வாய்ச்சவடால் விடுவது என்பது அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டு அரசியலினுடைய நிலைமை இன்னும் முழுமையாக புரியவில்லை என்பதுதான் பொருள்.
ஆஹ் அமித்ஷா அவர்கள் ஒரு கணக்கு சொல்றாரு, அதுதான் ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய கருத்தாவும் இருக்குது. அதாவது அதிமுக வந்து போன தேர்தலில் இருபத்தி ஒரு பர்சன்ட் வாங்கினாங்க, பாஜக கூட்டணி பதினெட்டு பர்சன்ட் வாங்குச்சு, இது ரெண்டுமே சேர்ந்தாலும் முப்பத்தொன்பது பர்சன்ட் நமக்கு கிடைச்சிரும், அப்ப வெற்றி நமக்கு ஈஸியா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கணக்கு சொல்றாரு.
எந்த தேர்தல்ல இந்த கணக்கு? எந்த தேர்தல்ல சார் இந்த கணக்கு? அமித்ஷா சொல்றாருல, நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த கணக்கு.
நாடாளுமன்ற தேர்தல்.
அதாவது நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலினுடைய கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜகவோடு நாங்கள் கூட்டு இல்லை என்று சொன்னவுடன் அதிமுகவுக்கு ஒரு சின்ன வெளிச்சம் தெரிந்தது இல்லையா? ஏன்னு சொன்னா தமிழ்நாட்டுல அதிமுக அதனுடைய தன்மையை மீண்டும் நிரூபிக்க காத்திருக்கிறது என்று குறிப்பிட்ட சதவீதம் பேர், ரொம்ப சொற்பம்தான், ஒன்னரை சதவீதமாக இருக்கலாம் அல்லது ரெண்டு சதவீதமாக இருக்கலாம், அதை விட கூடுதலாக இருக்காது.
ம்.
அந்த ரெண்டு சதவீதம் பேர் அதிகபட்சமாக நீங்கள் வைத்துக் கொண்டால் அவர்கள் அதிமுகவுக்கு வாக்களித்தார்கள். காரணம், திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருப்பவர்களுடைய வாக்கு திமுகவுக்கு கிடைப்பதற்கு ஒரே காரணம் அதிமுக பாஜகவோடு கூட்டு வைத்திருக்கிறது என்பதுதான்.
இல்லை என்று சொன்னால் அவர்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள். அப்போ அந்த வாக்கு ரெண்டு சதவீத வாக்க அதிமுக பெற்றது ஒன்று. இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சிக்கு அன்றைக்கு இருந்த கூட்டணியினுடைய பலம் இன்றைக்கு இருக்கிறதா? ttv dhinakaran, ஓ பன்னீர்செல்வம், இன்னும் பேர் தெரியாத லெட்டர்பேட் இயக்கங்கள், இவர்கள் எல்லோரும் நின்றார்கள். அந்த கணக்கு என்பது வேறு. இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்பது வேறு. இன்றைக்கு இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்ததற்கு பிறகு இது ஒரு பொருந்தா கூட்டணியாக மாறி போயிருக்கிறது. எந்த இடத்திலும் இந்த கூட்டணியினுடைய ஜெல் இருக்குல்ல, அந்த ஒட்டி போகிற இணங்கி பணியாற்றக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல, அது முழுவதுமாக எந்த இடத்திலும் தென்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப என்ன ஆகுதுன்னா,
இல்ல தோழர், சமீபத்துல எடப்பாடி அவர்களுடைய பயணத்துல கூட nainar nagendran வந்து தொடங்கி வச்சிருந்தாரு, பேசியிருந்தாரு. ஆஹ் அண்மையில பார்க்கும்போது ஏசி சண்முகம் வந்து அந்த வண்டியில டிராவல் பண்றதை பார்க்க முடிஞ்சது. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணி ஜெல்லா இருந்தாலும் பார்க்க முடியுது.
ஏசி சண்முகம் யாரு சார்? அவருக்கு தனியா ஒரு கட்சி இருக்குல்ல, அவருக்கு தனியா ஒரு கட்சி இருக்குல்ல, அவர் முதலியார்களுக்கு ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகம் அல்ல. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, நான் சொல்ல வருகிற செய்தி மிக மிக எளிதான செய்தி. nainar nagendran போய் துவங்கி வைக்கலாம், வானதி சீனிவாசன் அதிலே பங்கேற்கலாம், ராம சீனிவாசன் அந்த பஸ்ல ஏறி நின்று மக்களை சந்திக்கலாம், அதெல்லாம் வேறு. இவர்கள் எல்லோரும் தேர்தல் பணி ஆற்றப் போகிறார்களா, வியூகங்களை வகுக்கப் போகிறார்களா? இவர்கள் எல்லோரும் வியூகங்களை வகுக்கக்கூடியவர்கள். தேர்தல் பணி ஆற்றப் போவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் அதிமுகவினுடைய தொண்டர்களும். எங்காவது ஒரு இடத்தில் இந்த இரண்டு தொண்டர்களுக்கு இடையே ஒரு நட்புறவு மலர்ந்திருக்கிறதா? நீங்க யதார்த்தமாக கள நிலவரத்தை பாருங்க, எந்த இடத்திலும் இல்லை. பாஜகவோடு ஏன் சேர்ந்தோம் என்கிற மனநிலையில் அதிமுக தொண்டன் இருக்கிறான். அதிமுகவோடு சேர்ந்ததற்கு நாம் தனித்தே நின்று இருக்கலாமே, annamalai இதைத்தானே செய்தார் என்கிற மனநிலையில் இன்னமும் பாஜகவினுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள். இந்த இணக்கம் என்பது களத்தில் எந்த இடத்திலும் தென்படவில்லை. இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்னா, அதிமுக வேட்பாளர்களுக்கு முழு மனதோடு பாஜக வேலை செய்யாது, பாஜகவினுடைய வேட்பாளர்களுக்கு முழு மனதோடு அதிமுக வேலை செய்யாது. இது தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை தரும். எனவே இவர்கள் இந்த கணக்கோடு தேர்தலை அணுக முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்னொன்று, நாடாளுமன்ற தேர்தலில் பிரிந்து கிடந்த வாக்குகள் இப்போது சேர்ந்து விடுவதாக சொல்வது என்பதே தமிழ்நாட்டினுடைய அரசியல் புரியவில்லை என்றுதான் பொருள். தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து நின்றால் அது இயல்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த உறவு என்பது அதோடு கூட்டு சேர்ந்திருக்கிற இயக்கத்தை பலகீனப்படுத்துமே தவிர ஒருபோதும் பலப்படுத்தாது. இது பல தேர்தல்கள்ல ப்ரூவ் பண்ணப்பட்ட ரெக்கார்டு. எத்தனை தேர்தல்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு வேண்டுமானாலும் வாருங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியோடு, குறிப்பாக வாஜ்பாய் காலத்துக்கு பிறகு, நான் வாஜ்பாய் காலத்தை சொல்லல, வாஜ்பாய் காலத்துல பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தார்கள். மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த மினிமம் காமன் ப்ரோக்ராம்குள்ள அந்த அரசு நின்று இயங்கியது. இன்னைக்கு கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற காட்டாட்சி தர்பார், மோடிக்கு கடிவாளம் போட முடியாத நிலை, தரிகட்டு ஓடுகிற குதிரையை போல ஒன்றிய அரசு ஓடிக்கொண்டிருக்கிற இந்த போக்கு, இவையெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை குறிப்பாக தமிழ்நாட்டில், தென்னிந்தியாவில் ஏற்படுத்தியது என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு அலை சூறாவளி போல வீசிக்கொண்டிருக்கிறது. அது அருகாமையில் நிற்பவர்களையும் தூக்கி எறிகிறது மக்களிடமிருந்து. அதனுடைய விளைவை தேர்தல்களில் நாம் பார்த்திருக்கிறோம். தேர்தலில் பாஜகவோடு கூட்டு வைத்த கட்சி வளர்ந்திருக்கிறது என்று ஒரு கட்சியை நீங்கள் காட்டுங்கள், ஒரே ஒரு கட்சியை நீங்கள் காட்டுங்கள். ttv dhinakaran இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை அறிவிக்கிற அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருக்கிற, போகிற இடங்களிலெல்லாம் அந்த கட்சிக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் திரள்கள் அளவுக்கான ஒரு செல்வாக்கை பெற்றிருந்தார். ஒரு வரவேற்பு இருக்கத்தானே செய்தது. பலர் அதிமுக தரப்பிலிருந்து அவரிடம்தான் இருந்தார்கள். ஆனால் பாஜகவினுடைய சவகாசம் எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது? முட்டுச்சந்துக்குள் கொண்டு வந்து அவரை நிறுத்தி இருக்கிறது. அவர் என்ன நிலைக்கு இன்றைக்கு ஆளாகி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இன்றைக்கு என்ன நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு என்ன நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்களோடு கூட்டு வைத்துக் கொண்டிருந்த மறுமலர்ச்சி திமுக இன்றைக்கு என்ன நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி அவர்களோடு கடந்த காலத்தில் உறவில் இருந்தவர்களும் தேய்மானத்தை சந்தித்திருக்கிறார்கள், நிகழ்காலத்தில் உறவில் இருப்பவர்களும் தேய்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதானே யதார்த்தமான உண்மை. அப்ப ரெண்டு கட்சியும் சேர்ந்தா பலமாயிடும்னு உங்களுடைய கணக்கு பொய்த்துத்தான் போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது வெளிப்படும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நேற்று Annamalai பேசிய விஷயம் வைரலாகி இருக்கிறதா பார்க்க முடியுது. அதாவது அதிமுகவை ஜெயிக்க வச்சு எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்கும் வரை நம்ம அயராது பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை கட் பண்ணி அப்படியே இவர் Annamalai முன்னாடி பேசிய வீடியோக்களெல்லாம் எடுத்து போட்டு வைரலாகிறதா பார்க்க முடியுது. ஆஹ் தற்கொலைன்னு பேசியவர், ஆஹ் கிணற்று தவளைன்னு பேசியவர், காலில் விழுந்தவர்னு பேசியவர், ஆஹ் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதிமுக அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி பேசியவர், இப்படி எல்லாம் பேசியவர் இப்படி வந்து எடப்பாடி அவர்களை பத்தி பேசியிருக்காரு. அது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு அரசியலினுடைய அரித்மேட்டிக் இருக்குல்ல, அது வெரி வெரி சிம்பிள் அரித்மேட்டிக். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இந்த ரெண்டு கட்சிகள் மட்டும்தான் தேர்தலை சந்திக்கிற வலிமை பெற்றிருக்கிற இயக்கங்கள். அது என்னங்க தேர்தலை சந்திக்கிறது? எல்லாரும் தேர்தலில் போட்டி தானே இடணும், ஏன் தேர்தலை போய் சந்திக்கணும்னு கேட்கலாம். எலெக்ஷன்றது ஒரு ப்ராசஸ், ஒரு நீண்ட நெடிய ப்ராசஸ். அதுக்கு உங்களுக்கு போதுமான கட்டமைப்பு தேவை. கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை நீங்கள் தமிழ்நாட்டினுடைய எல்லையை வரையறுத்தால் மாவட்டங்களுக்கு கீழ் இயங்குகிற ஒன்றியம், ஒன்றியத்துக்கு கீழ் இயங்கக்கூடிய நகரம், மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாநகரம், ஒன்றியத்துக்கு கீழ் இறங்குகிற பேரூர், பேரூர் அருகாமையில் இயங்குகிற கிளை, இவைதான் கட்டமைப்புகள். அதன் பிறகு வார்டுகள், வட்டங்கள், இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பூத்து நிலைகளுக்கு வந்துடும். இவை எல்லாவற்றுக்கும் ரெப்ரசன்டேஷனை யாரால கொடுக்க முடியும்னா இந்த ரெண்டு கட்சியால மட்டும்தான் கொடுக்க முடியும். தமிழ்நாடு முழுமைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குல்ல சார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரு வாக்குச்சாவடி விடாமல் booth agent, alternative booth agent, அது ரொம்ப முக்கியம். நீங்க வந்து பூத் ஏஜென்ட் போடுறது இல்ல, அந்த பூத் ஏஜென்ட்டுக்கு இயற்கை உபாதை வந்து விட்டால் வெளியில போகணும்னா, பசி பட்டினி அந்த சூழல் வந்தா வெளியில போய் உணவு அருந்தணும்னா அவருக்கு ஒரு மாற்று பூத் ஏஜென்ட்டை உள்ளே அனுப்பி அவருக்கு அவருடைய ஸ்பேஸை ஃபுல்ஃபில் பண்ணிட்டு அவரை வெளியேற்றுறது இருக்குல்ல, இது ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ். இது ஒரு சின்ன வேலை தான். இதற்கு முன்பு வாக்காளர் வரைவு பட்டியல் வந்ததற்கு பிறகு அதை சரிபார்க்கிற பணி, வாக்காளர்களுக்கு சரியாக வாக்குச்சாவடி மையங்களினுடைய தகவல் போய் சேர்ந்திருக்குதான் பார்க்கிற பணி, வீடு வீடாக டோர் கேன்வாசிங் போறது, இவை எல்லாம் சேர்ந்து நெடிய ப்ராசஸ் நான் சொல்றேன். இந்த கட்டமைப்பு யார்கிட்ட இருக்குன்னா ரெண்டு கட்சி கிட்ட தான் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு கட்சியும் உதாசீனப்படுத்திட்டு ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல நான் வெளில போறேன்னு சொன்னா ரெண்டு விஷயம் தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, சொல்கிறவனுக்கு பைத்தியக்காரன் ஆயிட்டான் பொருள், மூளை மழுங்கி விட்டது என்று பொருள். இன்னொன்று, சொல்பவருக்கு அரசியல் குறித்த எந்த புரிதலும் இல்லை என்று பொருள். இப்ப இந்த ரெண்டுல எந்த கேட்டகரியில annamalai வராருன்றத பார்க்கக்கூடியவர்களே புரிந்து கொள்ளட்டும். annamalaiக்கு அறிவு கம்மியா இருக்கா, annamalaiக்கு அரசியல் புரிதல் குறைவா இருக்கா அப்படின்றத முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனா annamalaiயால் பாரதிய ஜனதா கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கிறதா என்று கேட்டால் ஆமா, பாரதிய ஜனதா கட்சி பின்னடைவை சந்தித்திருக்கு. அந்த சிதலமடைந்திருக்கிற பாஜகவினுடைய கட்டமைப்பை செப்பனிடுவதற்கு தான் இப்ப நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. சார், அல்வா துண்டு மாதிரி சான்ஸ் சார் அதிமுகவினுடைய இருப்பை தக்க வச்சுக்கிறது பாஜகவுக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, நான் சொன்னேன்ல, கும்மிடி பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, அப்படிப்பட்ட கட்டமைப்பை கொண்டிருக்கிற ஒரு கட்சி உங்களுடைய கண்ணசைவுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய annamalaiக்கு இல்ல, அமித்ஷா modiக்கு. ஏன்னா annamalai ஒன்னும் பெரிய சுப்ரீமோ இல்லை எடப்பாடி பழனிசாமியோட. நான் யதார்த்தமான உண்மையை பேசுறேன், edappadi palanisamy தான் பெரிய ஆள் annamalaiயோட. ஏன்னா அவருடைய கட்டமைப்பு தான் பெருசு. அவர் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா இருந்தவர், அவர் தான் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர். annamalai யார்? வார்டு கவுன்சிலரா? யார் சார் annamalai? அவர் யாருக்கு தெரியும் முதல்ல? அவர் பாரதிய ஜனதா கட்சி இல்லைன்னா இங்க எங்கேயாவது தெரிஞ்சிருப்பாரா? இன்னைக்கு என்ன நிலையில இருக்காரு அவரு? எனவே இங்க ஒரு பெரிய கட்டமைப்பு கையில் சிக்கி இருக்கு. அந்த சிக்கி இருக்கக்கூடிய கட்டமைப்பை வைத்து அரசியல் செய்ய முடியலன்னா நீ இனிமே எப்படி அரசியல் செய்வ? இவ்வளவு பெரிய கட்டமைப்பு அல்வா துண்டு மாதிரி தூக்கி கொடுத்திருக்கு தேசிய தலைமை உங்ககிட்ட. அதை உள்ளடக்கி ஒரு அரசியலை உன்னால் செய்து வெற்றி பெற முடியாமல் போன அரசியலில் மிகப்பெரிய தோல்வியை பாரதிய ஜனதா கட்சிக்கு தந்த, அதிலும் ரொம்ப நல்ல நேரத்துல சரியான தருணத்துல தன்னுடைய கையில் இருந்த கடைசி வாய்ப்பை நழுவ விட்ட பெருமை annamalaiக்கு சேரும். அதனாலதான் annamalai அந்த பொறுப்பிலிருந்து தூக்கி எறியப்பட்டால் இன்றைக்கு வேறொருவர் அந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறார். நிதானம் தேவை annamalai போன்றவர்களுக்கு. நீ யாருன்றதை முதல்ல உணரணும். நீ சார்ந்திருக்கிற இயக்கம் இந்த மண்ணில் எப்படி நிலை பெறப் போகிறது என்பதை உணரணும். எப்படி நிலை பெற்றது கடந்த காலத்தில்ன்றதை உணரணும். பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன சார் கட்டமைப்பு? ஒன்றிய அரசிலிருந்து நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி தூக்கி எறியப்படுமேயானால் தமிழ்நாட்டில் எஞ்சி இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களில் தொண்ணூறு விழுக்காடு பேர் வெளியேறுவார்கள். அந்த ஒன்றிய அரசினுடைய அதிகாரம் தான் பாரதிய ஜனதா கட்சியில் பலாப்பழத்தில் ஈ மொய்ப்பதை போல மொய்க்க வைத்திருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு தன்னியல்பாக இருக்கிற கட்டமைப்பு இல்லை. தன்னியல்பாக இருந்த கட்டமைப்பு எந்த கட்டமைப்பு தெரியுமா? இறந்து போயிருக்கிற அண்ணன் இல கணேசன், உயிரோடு இருக்கக்கூடிய அண்ணன் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டமைப்பு. இப்ப புதிது புதிதாக வந்து சேர்றாங்கல்ல, இதெல்லாம் ஒன்றிய அரசு என்கிற அந்த பலாப்பழம் இருப்பதால் அந்த ஈக்கள் வந்து அந்த பலாப்பழத்தின் மீது அமருகிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு பிடித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் பயணத்தில் தங்களை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிற, தங்களை தத்தம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் அல்ல என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே annamalai போன்றவர்களுக்கு இந்த அரசியல் எல்லாம் புரிவதற்கு நீண்ட காலம் எடுக்கும். எப்படின்னா தன்னடக்கத்தோடு அரசியலை உள்வாங்கினால் நீண்ட காலம் எடுக்கும். இல்ல இல்ல எனக்கு எல்லாம் தெரியும்னு எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி இருந்தா கடைசி வரைக்கும் annamalai இப்படி உளறல் பேர் வழியாகவே தான் இருக்க வேண்டும்.
ஓகே, பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி.